ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோட்டில் குவியும் நாம் தமிழர் படை, ஐந்து வயது குழந்தை முதல் எண்பது வயது தாத்தா வரை புதிய உத்வேகத்தில் உச்சத்தை அடையும் நாம்தமிழர்கட்சி. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இதுவரை இல்லாத அளவுக்கான ஒரு உச்சம் பெறக்கூடிய மோதலாக திமுக வர்சஸ் நாதக அரசியல் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் அப்படின்ட்டு இருந்த அரசியலை ஸ்டாலின் வர்சஸ் சீமான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தன்னுடைய சமயோஜித அறிவால கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. அந்த அளவுக்கு திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் சீமானுக்கு எதிராக கடுமையான தங்களுடைய எதிர்ப்புகளை நாம் தமிழர் கட்சி பரப்புரை செல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் காட்டினாலும் அதை அனைத்தையுமே தனக்கு சாதகமான ஒரு சூழலாக நாம் தமிழர் கட்சி மாற்றி அமைச்சிட்டு வருது. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் படைபலமும் ஈரோட்ல குவிய தொடங்கி இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் இன்றைய தினம் விடுமுறை தினம் அப்படிங்கிறதுனால ஆயிரக்கணக்கான பேர் நாம் தமிழர் கட்சியின் பரப்புரையில ஈடுபட்டே தீரணும்ட்டு நேற்றைய தினம் முதல் ஈரோட்டின் வீதி எங்கும் நாம் தமிழர் கட்சிக்காக தன்னெழுச்சியாக பரப்புரை செய்யறதை பார்க்க முடியுது. அங்க நாம் தமிழர் கட்சியினர் தங்குவதற்காக அரேஞ்ச் செய்யப்பட்டுள்ள மண்டபம் அப்படிங்கிறது நிரம்பி வழிகிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் வயது வித்தியாசம் இல்லாம, அதாவது ஐந்து வயது சிறுவர்கள் இருந்து எண்பது தொண்ணூறு வயது தாத்தா பாட்டி வர அனைவருமே நாம் தமிழர் கட்சிக்காக தமிழர் அப்படிங்கிற ஒற்றை உணர்வுல வந்து குவிந்துட்டு இருக்காங்க. இது ஆளும் திமுக அரசை அசைத்து பார்க்கக்கூடியதாகவே பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு ஆளும் திமுக படைபலம், பணபலம், அதிகார பலம் அப்படின்ட்டு அனைத்தையுமே கொண்டு நாம் தமிழர் கட்சியை முடைக்கிறணும் அப்படின்ட்டு ஈரோட்ல கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்யும் சூழல்ல எதிர்பாராத விதமாக நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகள் இப்படி குவிவது அப்படிங்கிறது அவர்களால் ஜீரணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினர் களத்தை தங்களுக்கு சாதகமாக மாற்றுறதுக்கான முயற்சியிலையும் தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. புலிக்கொடியை ஏந்தி நாம் தமிழர் கட்சியின் கருத்தியலை ஈரோட்டின் வீதி எங்கும் விதைத்துக் கொண்டிருக்கிறத பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி இந்த முறை யாரும் எதிர்பாராத அளவுக்கான ஒரு உச்ச வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. இது ஆளும் திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இந்த அரசியல் களம் திமுக வெர்சஸ் அதிமுக இல்ல திமுக வெர்சஸ் பாசிச பாஜக அப்படிங்கிற மாதிரியான ஒரு வட்டத்துக்குள்ள சுற்றி சுழன்றுட்டு இருந்தா மட்டும்தான் அது திமுகவுக்கு லாபமாக இருக்கும். அதை மீறி தமிழரா திராவிடராங்கிற ஒரு புள்ளிக்கு இந்த அரசியல் அடைஞ்சிடுச்சு அப்படின்னா அது திமுகவை மிகப்பெரிய அளவு மண்ணக்கவ வைக்கக்கூடிய ஒரு அரசியலா மாறிடும். அந்த அளவுக்கு திமுக எதிர்ப்பாளர்கள் மொத்தமாக நாம் தமிழர் கட்சியில வந்து இணையறதுக்கான வாய்ப்பாகவும் அது ஏற்படுத்தி கொடுத்துரும். அதன் காரணமாகவே திமுக இவை அனைத்தையுமே எப்படியாவது சைலண்ட் பண்ணி இந்த அரசியல் களத்துல வரக்கூடிய ஒரு பத்து நாட்கள் எப்படியாவது கடந்து போயிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியின் கேடர்ஸ் பெரிய அளவுக்கான ஒரு வீச்சை களத்துல ஏற்படுத்தி கொண்டிருப்பது அப்படிங்கிறது திமுகவால நினைத்து பார்க்க முடியாத ஒரு எழுச்சியாக பார்க்கப்படுது. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களம் நாம் தமிழர் கட்சி நினைத்த மாதிரியான ஒரு புள்ளி அடைஞ்சிட்டு நாம் தமிழர் கட்சியின் கேடர்ஸும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து அங்க வந்து குவிந்து அவர்களுடைய பரப்புரையை மேற்கொள்வது அப்படிங்கிறது ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.